வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி மாவை வச்சு ஒரு இலை அடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியில் தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதில் ஒன்றரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு மாவு அதை போட்டு தண்ணி கொஞ்சம் சூடானதும் மாவை போட்டு நல்லா கிளறணும். லேசாக ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த சட்டியில் ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணணும். இப்போ மாவு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கணும். ஒரு கப் தேங்காய் துருவி எடுத்துட்டு அது கூட தேவையான அளவு வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு டைப் ஆஃப் பூரணம். அதுக்கப்புறம் இன்னொரு டைப் வெல் இது தேங்காயில் சீனி சுகர் போட்டுட்டு அதில் அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது ஒரு டைப் ஆஃப் பூரணம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் இருந்த மாவை நல்லா கைட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக பெத பிசைஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் கொஞ்சோண்டு தண்ணி கூடுதலாக இருந்ததுன்னா நீங்கள் அரிசி மாவை போட்டு ம அதை சேர்த்து பிசைஞ்சு இந்த அளவுக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். இப்போ ஒரு இலையை வாழை இலையில் கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு அதில் நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து அந்த இலையில் எவ்வளோ உங்களால் மெல்லிசாக பரத்த முடியுமோ அவ்வளவு மெல்லிசாக பரத்தணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நெ லேசாக நெய் தொட்டுட்டு அதை என்ன செய்யணும், நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இது இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இலை கொள்கிற அளவுக்கு கூட வைக்கலாம், நல்லா பெருசாக இருக்கும். இல்லை சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னாலும் ஓகே. இதில் நம்ம தேங்காவும் சீனி ஏலக்காய் போட்டால் அந்த பூரணத்தை இதில் வைக்கிறோம். க்ளோஸ் பண்ணுறது இப்படி ரெண்டு எல்லா ரெண்டு இதையும் ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சுட்டு லேசாக அமுத்தி விட்டீங்க அப்படின்னா தான் ரெண்டு பக்கமும் ஒட்டும்.
நான் இதில் இருக்க வாழை இலையை, எக்ஸ்ட்ரா இருக்க வாழை இலையை வெட்டலை. ஏன்னா அந்த வாழை இலையினுடைய மணம் அண்டு சுவை நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க வாழை இலையை வெட்டலை. நீங்கள் சப்போஸ் வேணும் வெட்டணும் அப்படின்னு நினச்சாலும் வெட்டிக்கலாம். நான் வெட்டலை. இது வாழை இலையோடு சாப்பிடும்போது அந்த மணம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நடுவில் ப வைங்க, அப்போ தான் அதை இலையை மடக்கும்போது அது வந்து கரெக்டாக இருக்கும். மடக்கிட்டு ஓரத்தை நல்லா கொஞ்சம் அமுத்தி ஒட்டி விட்டுறணும். இல்லை அப்படின்னா பூரணம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். கையில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இல்லை நெய் விட்டுட்டு என்ன செய்யுங்க, பரத்துங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இப்படி கூட நீங்கள் என்ன செய்யலாம், வச்சுக்கலாம். இப்போ இது வெள்ளை பூரணம், தேங்காயும் வெல்லமும் போட்டது. இப்படி இருக்கக்கூடிய எல்லா இலைகள்லையும் நீங்கள் என்ன செய்யணும், வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது நான் ஒரு கொஞ்சம் மாவை இடியாப்பச்சில் போட்டு அதை வந்து சுற்றி வச்சுருக்கிறேன். கேர இது ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டு அது மேலே என்ன செய்யணும், இந்த வெள்ளை பூரணத்தை வைக்கணும். இல்லை எனக்கு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, வேலை அதிகம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் அதை ஒரு உருண்டை பண்ணிவிட்டு மோதகம் மாதிரி கூட என்ன செய்யலாம், வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வாழை இலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மோதகம் மாதிரி பண்ணணும். இந்த குழியை நல்லா பெருசாக எப்படி ரெண்டு கட்டை விரல்ட்டும் தான் என்ன செய்யணும், அந்த இதை வந்து குழியை பெருசு பண்ணணும். இதில் வெள்ளை பூரணத்தை வைக்கணும். உங்களுக்கு என்ன பூரணம் தேவையோ அதை வச்சுட்டு என்ன செய்யணும், க்ளோஸ் பண்ணி பால் மாலாக விரிச்சுக்கணும். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இலை அடைகளை ஃபுல்லாக என்ன செய்யணும், எடுத்து அதில் வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இலை அடை ரெடி ஆயிரும். இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது அட்லீஸ்ட்டு வேகணும். திறந்து பார்த்திங்கன்னா தெரியும் வெந்துருச்சா வேகலையா அப்படின்ட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிடலாம்.
இலையை பாருங்கள், நம்ம வைக்கும்போது நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ அதனுடைய ஆவியில் வெந்ததுனால அந்த இலை வந்து கலர் மங்கலாக மாறி இருக்குது. இது நம்ம மோதகம் மாதிரி வச்சது, அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி அழகாக வந்திருக்குதுன்ட்டு. இது எவ்வளோ நம்ம மெல்லிசாக தட்டுறீங்களோ அதுக்கு தக்கன இருக்கும். இது நம்ம இடியாப்பச்சில் போட்டு எடுத்தது. இலையில் ஒட்டாது, ஏன்னா நம்ம நெய் தடவி இருக்கிறோம், அதனால் இலையில் அவ்வளோ ஒட்டாது. இலையடை ரெடி ஆயிட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கும் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.